Twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி முப்பத்தி நாலு பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, கணக்கிடுங்கன்னு சொல்லிட்டு limit x tends to a into x power n minus a power n divide by x minus a கொடுத்துருக்காங்க. லிமிட் என்ன கொடுத்துட்டாங்க, எக்ஸுக்கு ஏ அப்ளை பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்கறத நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இங்க தீர்வு limit x tends to a into x power n minus a power n divide by x minus a. சரிங்களா? ஈக்குவல். இப்போ இதுக்கு பதில் நம்ம எக்ஸுக்கு பதில் ஏ அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணால் என்ன வரும்? A power n minus a power n வருமா? டிவைட் பை இங்கே என்ன வரும்? எக்ஸுக்கு ஏ மைனஸ் ஏ. எக்ஸுக்கு நமக்கு ஏ கொடுத்துருக்கோம், என் கொஷின்லேயே கொடுத்துருக்கிறது. சரிங்களா? இப்போ ரெண்டுமே கேன்சல் ஆயிரும். அப்போ நமக்கு ஜீரோ டிவைட் பை ஜீரோ வந்துருமா? இது நமக்கு எப்படி தேரப்பெறாத தேற்றம் அப்படின்னு சொல்லுவோமா? வேணா சைடில் நீங்கள் வந்து வேணும்னா எழுதிக்கலாம், தேரப்பெறாத. சரிங்களா? தேரப்பெறாத வரையறை அப்படின்னு எழுதலாம். சரி, தேரப்பெறாத தேற்றம். சரிங்களா? அப்போ நமக்கு இங்கே டிரெக்டாக அப்ளை பண்ணும்போது ஜீரோ வந்துடுச்சு. அப்போ எக்ஸை வந்து வகையீடு செஞ்சு நம்ம எக்ஸோட மதிப்பு அப்ளை பண்ணாங்கன்னா நமக்கு இங்கே ஜீரோ வராது. அதுக்கு நம்ம என்ன எடுக்க போகிறோம்? லோபித்தாலின் விதிப்படி. வேணும்னா நீங்கள் எழுதிக்கலாம். ஏன்னா நம்ம எப்படி இதை மாற்றணும் அப்படின்றத வந்து சம்டைம்ஸ் ரிவிஷன் பண்ணும்போது கொஞ்சம் வந்து க குழப்பமாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போது நம்ம இந்த விதிப்படி மாற்றிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ லோபித்தாலின் விதிப்படி ஃபஸ்ட்டு எக்ஸை வகையீடு செஞ்சுக்கலாமா? அப்போ limit x tends to a into x power n minus a power n divide by x minus a equal. இப்போது limit x tends to a அப்படியே வந்துடும். இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். அடுக்கு என்ன இருக்குது? என்ன இருக்கா? முதல்ல அடுக்கு என்ன இருக்கோ அது ஒரு டைம் எடுத்து கீழே எழுதுவோமா? அப்படின்னா ஒரு என் இன்ட்டு எக்ஸ், இங்கன்னா ஒரு என் மைனஸ் ஒன்று. அடுக்கு எடுத்து முன்னே எழுதுவோம், ஒன்று லெஸ் பண்ணுவோம். சரிங்களா? மைனஸ் ஏ பவர் என்ன இருக்குங்க? எக்ஸ் இல்லை. எக்ஸ் இல்லாமல் எந்த உறுப்பு நமக்கு வந்தாலுமே அது ஜீரோ தான் எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது. சரிங்களா? டிவைட் பை இங்கே எக்ஸ் இருக்குது. எக்ஸு எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சால் நமக்கு ஒன்று மைனஸ் இங்கே எனக்கு ஏ இருக்குது, எக்ஸ் இல்லை நமக்கு. இப்போ என்ன நமக்கு ஜீரோ ஆகிடுமா? ஈக்குவல் எடுத்து எழுதும் போது limit x tends to a into n into sorry nx power n minus one minus zero. ஜீரோவால் கூட்டினாலோ கழிச்சாலோ நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். சரிங்களா? பெருக்குனா ஒருத்தர் ஜீரோ ஆயிரும். டிவைட் பை ஒன்று மைனஸ் ஜீரோ ஒன்று தான். இப்போ கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். இப்போ இந்த எக்ஸ் இங்கே மதிப்பு ஏ கொடுத்துருக்காங்களா, இங்கே வந்து அப்ளை பண்ணலாமா? இப்போ அப்ளை பண்ணால் என்ன வரும்? என் இன்ட்டு எக்ஸுக்கு பதில் ஏன்னு வரும், அவ்வளோதான். மேலே என் மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும். இதுக்கான மதிப்பு இதுதான். கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். சரிங்களா?